கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 8ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் கவனிக்கலாம் 2 கொரிந்தியர் 6:3-10 வரை வசனங்கள். இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடறல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலேயும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம். மிகுந்த பொறுமையினாலும் உபத்திரவங்களிலும் நெருக்கங்களிலும் இடுக்கண்களிலும் அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் பிரயாசங்களிலும் கண்விழிப்புகளிலும் உபவாசங்களிலும் கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் பரிசுத்த ஆவியிலும் மாயமற்ற அன்பிலும் சத்திய வசனத்திலும் திவ்ய பலத்திலும் நீதியாகிய வலது இடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறதிலும் கனத்திலும் கனவீனத்திலும் துர்க்கீர்த்தியிலும் நற்கீர்த்தியிலும் எத்தர் எனப்பட்டாலும் நிஜஸ்தராகவும் அறியப்படாதவர்கள் எனப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும் சாகிறவர்கள் எனப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும் தண்டிக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாகவும் துக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும் தரித்திரர் எனப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்களாக்குகிறவர்களாகவும் ஒன்றுமில்லாதவர்கள் எனப்பட்டாலும் சகலத்தையும் உடையவர்களாகவும் எங்களை விளங்க பண்ணுகின்றோம். இது எவ்வளவு பெரிய ஒரு வசனம், வார்த்தை. ஒரு பக்கம் நெகட்டிவான சூழ்நிலை, அதை எப்படி நாங்கள் யதார்த்தமாக நாங்கள் சாதகமாக நாங்கள் எடுத்துக்கொண்டு வாழ்கின்றோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஊழியங்களிலே அவருடைய அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய பிரதானமான காரியம், இந்த ஊழியம் குற்றப்படாத படிக்குத்தான் நாங்கள் இவைகளை செய்கிறோம் என்று தெளிவாக அவர் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். எதற்காக அவர்கள் இவ்வளவு பொறுமை, உபத்திரவம், நெருக்கங்கள்ல, இடுக்கங்கள்ல எல்லாவற்றிலும் அவங்க கவனமாக ஜாக்கிரதையாக முகம் கொடுத்தார்கள் என்று சொன்னால், இந்த ஊழியம் குற்றப்படாத படி.
அதுதான் உண்மையான ஊழியர்களுடைய அழகு. எங்களுடைய எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் ஒன்றை நிரூபிக்கிறதுக்கு நாங்கள் போகக்கூடாது. நான் நீதிமான் என்றோ அல்லது நான் பரிசுத்தவான் என்றோ நான் ஒரு ஜெப வீரன் என்றோ எந்த காரியத்திலும் நாங்கள் யாருக்கும் நாங்கள் நிரூபிக்க தேவையில்லை. ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காரியம் தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய ஊழியம் குற்றப்படுத்தப்படக்கூடாது. இன்றைக்கு அப்படித்தான் நானும் நீங்களும் ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். எங்களை பற்றி எப்படின்னு சொல்லலாம், இவனுக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லலாம், அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லலாம். அப்ப நெகட்டிவான சூழ்நிலைகளிலும் நாங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு நாங்கள் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக ஓட வேண்டும். குற்றப்படாதபடி நாங்கள் ஓட வேண்டும். இந்த வார்த்தையினூடாக நாங்கள் தியானம் செய்து நாங்கள் எப்படி வாழ்கின்றோம், எப்படி வாழ வேண்டும் என்று தீர்மானம் எடுத்துக்கொண்டு இன்னும் ஆண்டவருடைய பலத்தோடு ஓடுவோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, ஐயா, இந்த வார்த்தைகளின் படி ஆண்டவரே 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 3-10 வரை வாசித்தது போல ஆண்டவரை நாங்கள் இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு ஐயா நாங்கள் உண்மையாக ஓட, எப்படிப்பட்ட குறைவுகள் இருக்கின்ற சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே நாங்கள் நிறைவுள்ளவர்களாக உமக்கு பிரியமாய் சாட்சியாய் வாழ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த உபவாச நாட்களிலும் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து ஆண்டவரே அவர்களுடைய ராஜ்யத்தை குற்றப்படுத்தி விடாதபடி, அவர்களாலே என்னாலே இந்த உம்முடைய ராஜ்யம் குற்றப்பட்டு விடாதபடி, இந்த ஊழியம் குற்றப்பட்டு விடாதபடி இருக்க எங்களுக்கு கிருபையும் பலனும் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட பாடுகள் படுகிற, நிந்தனைக்குள்ளாயிருக்கிற, அவமானங்கள் சிறுமைகளுக்குள்ளாயிருக்கிற எல்லா ஊழியர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். நெருக்கங்களிலும் காவலிலும் இருக்கிற ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பும் பராமரிப்பையும் அவர்களுக்கு கட்டளையிட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருந்த பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களை, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். ஞாயிற்றுக்கிழமைகளிலே Luzern பட்டணத்திலே பிற்பகல் 2 மணிக்கு ஆராதனைகள் நடைபெறும். உங்களையும் அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.